ம். ஆ? ஏ, நாங்க சென்ட்ரல்ல மறுபடியும் வந்தா உங்க எல்லார் அக்கவுண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடும். ஆ, வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்கும். வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு. விவசாயிகள் வருமானம் டபுள் ஆக்கும். எல்லா ஸ்டேட்லயும் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்.
அடங்கொய்யால. எப்பா, நீ போன தடவை சுட்ட வடையே போதும். இந்த வாயில வடை சுடுற வேலையெல்லாம் வடக்குல வச்சுக்க. இது தமிழ்நாடு. இங்க சொன்னதெல்லாம் செய்யற முதல்வர் ஸ்டாலின் ஐயா இருக்காரு. கிளம்புப்பா கிளம்பு.
வாக்களிப்போம் இந்தியா கூட்டணிக்கு.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.